Hello friends, welcome to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கேக் ரெசிபி தான். குழந்தைகளுக்கான ஹெல்த்தி கேக் ரெசிபி. இதுக்கு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சலிச்சு நல்லா எடுத்திருக்கோம். இது கூடவே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறோம். பேக்கிங் சோடா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, போதுமானது. இது கூட நம்ம 1 கப் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் வந்து பொடிச்சு வச்ச வெல்லத்தை எடுத்துக்கிறோம். இதுலேயே வந்து நம்ம எவ்வளோ வெல்லம் எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கே தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெல்லத்தை வந்து பொடிச்சு வச்சுக்கலாம், அப்படி இல்லை நாட்டு சக்கரை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 1 கப் வெல்லத்துக்கு 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அதை நல்லா வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு கிண்டு கிண்டி நல்லா அது கரையிற அளவுக்கு மட்டும் சூடு பண்ணி அதை நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து வெல்லத்தில் இருக்க ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து போகிறதுக்காக லைட்டாக கரைச்சி விட்டு சூடு பண்ணோம்னா சீக்கிரம் கரைஞ்சிடும். அதுக்காகத்தான் இந்த ப்ராசஸ் செய்கிறோம். இது நல்லா சூடாகி பாருங்கள், எல்லா வெல்லமும் நல்லா பொடி பொடியாக கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து வடிகட்டி வச்சு வடிச்சுக்கலாம். ஒரு ஸ்டெய்னரில் இதை நம்ம வடித்தோம்னா இதில் இருக்க டஸ்ட்டு அதுக்கப்புறமா மண் அடியில் இருந்துச்சுன்னா அதெல்லாம் போயிடும். ஸோ இதை நம்ம வந்து தனியாக வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டின தண்ணியை நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ வடிகட்டின தண்ணியை கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாவு கூட இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம மாவு வந்து கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் சாஃப்டாக தான் வரும் இந்த கேக்கு. இந்த கேக் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் போட்டிருக்கங்காட்டி இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஆறுன அந்த தண்ணியை ஊற்றி நல்லா வெள்ளை தண்ணி காய்ச்சணும் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து கலரி விடுங்க. கொஞ்சம் கூட கெட்டிப்படாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து கேக் நல்லா வரும், கெட்டியாகக்கூடாது. நல்லா அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தண்ணியை நல்லா ஆற வச்சு அப்புறமா ஊற்றுங்க. கோதுமை மாவு வந்து நீங்கள் நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நமக்கு கோதுமை மாவோட தன்மையை பொறுத்து கொஞ்சம் திக்காகலாம். அது கூட நம்ம பால் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாலை வந்து 1/4 கப்பு வந்து ஆற வச்ச பாலே ஊற்றிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு 1/4 கப் ஊற்றி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு வெஜிடபிள் ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெயை உருக்கி கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எந்த வாசனையும் இல்லாத இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அதாவது ரிப்பன் கன்சிஸ்டன்சியாட்டம் வந்திருக்கு.
இப்போ இதை நல்லா நம்ம வந்து கலக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஊற்றி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து குக்கரை வச்சு அதை ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு மீடியம் ஹீட்டில் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து உப்பு போட்டு தான் நான் வந்து இன்றைக்கி ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம கேஸ் கட்டையும் மேலே இருக்கிற விசிலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலக்குனதுக்கு பின்னாடி ஒரு கேக் டின் எடுத்து அதில் வந்து நம்ம எண்ணெய் தடவி இந்த மாவை ஊற்றிக்கலாம். நம்ம கேக் மாவு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வெறும் நம்ம செய்கிற கோதுமை மாவு, வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் நம்ம இந்த கேக் ரெடி பண்ணுறோம். இதுக்குன்னு கடையில் போய் எதுவுமே வாங்க தேவையில்லை. நான் இப்போ பாருங்கள் இந்த ட்ரேயில் தான் வைக்க போகிறேன். இது வந்து குக்கருக்கெல்லாம் உள்ளே வைக்கிற கொடுப்பாங்க இல்லைங்களா, முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இதில் ஒன்று தான் நான் வந்து கேக் ட்ரேவாக யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், அதில் எண்ணெய் தடவி பட்டர் ஷீட்டை உள்ளே வந்து ரவுண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். சைட்லாம் நல்லா எண்ணெய் தடவி விட்டுட்டேன். பட்டர் ஷீட்லேயுமே லைட்டாக எண்ணெய் தடவி இருக்கேன்.
கொஞ்சம் மேலே தூக்கு, ஃபுல்லாக தெரியணும்.
இப்படி தடவுனதுக்கு பின்னாடி நம்மளுக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி தடவுறேன். நீங்களும் இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்மளுடைய கேக் டின்னில் அந்த கேக் பட்டரை ஊற்றிக்கலாம். கேக் பேட்டரை எடுத்து இந்த கேக் டின்னில் ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் இப்படி சைடாக காட்டுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழகாக விழுகணும். அப்போ தான் நம்மளோட கலக்குனது கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம்.
இதையும் சேர்த்து காட்டு. உள்ளே உழுகணும். இங்கே கொடு கொடு.
ரொம்பவே சாஃப்டான கேக் நமக்கு வந்து கிடைக்கும்.
இந்தா ஏதாச்சும்
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு கேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அதிக பொருட்கள் தேவையில்லை, அதிக செலவும் இல்லை. வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். ஜஸ்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட இதை மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரவுண்டாக செய்யாமல் சின்ன சின்ன கப்ஸில் ஊற்றி கப் கேக்காக கூட இதை நீங்கள் செய்யலாம். அதுவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டி கப்பாக இருக்கங்காட்டி குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் அப்படி பண்ணுறேன். நீ விடு, நீ விடு, நான் பண்ணுறேன்.
நான் இப்போ இந்த டின்னில் தான் செய்கிறேன்.
அவ்வளோதான்,
இதை நல்லா தட்டி விட்டுக்குங்க. எந்த ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நல்லா தட்டி விட்டுக்கோங்க.
போதும். எப்படி ஐசிங் இருக்கா?
இதுக்கப்புறமா இதுக்கு மேலே உங்களுக்கு தேவையான அளவு நட்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஆன் பண்ணிட்டியா?
நான் இப்போ வந்து டியூட்டி ஃப்ரூட்டி தான் சேர்த்த போகிறேன். இந்த மாதிரி 3 கலரில் டியூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் பக்கமாக அப்படியே காட்டு.
அதை வந்து மேல் டாப்பில் அப்படி தூவி விடுறேன்.
நல்லா க்ளோஸ்அப்பில் காமி,
எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் தூவி விட்டுக்கலாம். நான் ஃபுல் கேக்குக்குமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன்.
க்ளோஸ்அப்பில் காமி.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாதாமை கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி இல்லை சொரவியோ நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம்.
போதும், ரவுண்டாக காமி க்ளோஸ்அப்.
முந்திரி, பாதாம், திராட்சை இந்த மாதிரி உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை கூட இது மேலே இந்த மாதிரி தூவி விட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே ரவுண்டாக க்ளோஸ்அப்பில் வருது.
இதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ப்ரீஹீட் பண்ண குக்கரில் ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து வச்சிடலாம்.
இதை எடுத்து வை. எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது? வெளியே வந்துட்டு ஃபோட்டோ எடு.
30 to 35 மினிட்ஸ்க்கு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சோம்னா நல்லாவே இந்த கேக் வந்து நல்லா வெந்துடும். ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே நான் வந்து இந்த கேக்கை வைக்க போகிறேன். கேக் டின்னை பாருங்கள், இப்போ பார்க்குறக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக தெரியுது. இது வெந்ததுக்கப்புறம் ஒன்றுமே நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். அதை நான் காமிக்க மறந்துட்டேன். நீங்களும் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காயை கூட அரைச்சி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், 30 மினிட்ஸ் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். சூப்பரான கேக் வெந்திருக்குது. நம்ம வந்து இதை வந்து ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்க்கலாம். நான் இப்போ கருவேப்பிலை குச்சி வச்சு தான் குத்தி பார்க்குறேன். நம்ம இட்லிக்கெலாம் குத்தி பார்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி குத்தி பாருங்கள். உள்ளே ஒட்டாமல் மாவு இல்லாமல் வந்துச்சுன்னா நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த கேக் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் எடுத்து வெளியே வச்சு ஆற வச்சிடலாம். நல்லாவே ஆறணும். சூடாக நீங்கள் எப்போவுமே கேக்கை கட் பண்ணிடாதீங்க. எப்போவுமே கேக் வந்து ஆறுனதுக்கு பின்னாடி தான் கட் பண்ணணும். நல்லா கேக் டின்னை வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கறக்கே சூப்பரான ஒரு கேக் ரெசிபியாக தெரியுது. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா இதே மாதிரியே வரும். நீங்களும் நல்லா சாப்பிட்லாம். கப்பில் செய்யும் போது இன்னுமே அழகாக வரும். இதை நல்லா சூடு ஆறுற வரைக்கும் விட்டுறலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு.
போயிட்டியா?
இப்போ நான் வந்து பிளேட்டில் மாற்றிட்டேன். பாருங்கள், இப்போ கட் பண்ணி காட்டுறேன். அப்படியே பின்னாடி தட்டினோம்னா சூப்பராக கேக் வந்து விழுந்துடுச்சு, எதுவுமே ஒட்டலை.
இந்த பக்கம் இப்படி வீடியோ தெரியிற மாதிரி எடுக்க முடியுமா உன்னால?
இப்போ கட் பண்ணால் ரொம்பவே சூப்பரான ஒரு கேக் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
கையெடு கையெடு.
பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன். நல்லாவே சாஃப்டாக தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அடிக்கடி கேக் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி பல கேக் ரெசிபி போட்டிருக்கேன். மலாய் கேக் கூட போட்டிருக்கேன். நீங்களும் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மலாய் கேக் ரெசிபிலாம் இருக்கும். சாஃப்ட் ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபியும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த கேக்கும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் நம்ம எக்கெல்லாம் சேர்த்தலை. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.
ஓகே ஓகே, எடுத்துரு.
வெயிட் பண்ணு,
எடுத்துட்டு அந்த பக்கம் கொண்டு போ. எடுத்துட்டு போ.
எடுத்து காமிச்சிடுறேன்.
போ, எடுத்துட்டு கையை எடு.